ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீட்லேயே கலப்படமில்லாத மஞ்சள் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தீபாவளிக்கு வாங்கின நோம்பு மஞ்சள், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு 2 தடவை வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுட்டோம். ஒரு 15 மணி நேரம் ஊறினதை எடுத்து நல்லாவே 2 தடவை வாஷ் பண்ணிக்கலாம். உடச்சா உடையணும், அந்தளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும் மஞ்சள். இந்த மாதிரி உடச்சி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது, ட்ரையாக தான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கணும். அரைச்சதெல்லாம் அப்படியே ஒரு ட்ரேயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். ஒட்டுக்கா நிறைய போட்டால் அரைப்படாது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து மறுபடியுமே அரைச்சிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபாவளிக்கு வாங்கின மஞ்சள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம பொடி செய்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். அதே போல் கலப்படமில்லாத மஞ்சள் கூட நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாமே அப்படியே போட்டுக்கலாம். தட்டில் எடுத்து கொஞ்சம் இந்த மாதிரி அரைப்படாததெல்லாம் இருக்கு பாருங்கள், அதை எடுத்து ஒரு பேப்பரில் போட்டு இடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்தளவு நான் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்பலாம் ஜலிக்கலைங்க, அப்படியே போட்டு அரைச்சதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஒரு பேப்பரில் போட்டு நசுக்கிக்கலாம். இந்த மாதிரி உரல் கல் வச்சு நசுக்கி அதையுமே எடுத்து போட்டுடலாம். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா அரைப்படும். நம்மளுக்கு அரைச்சி விட்ட குழம்பு கூட குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம மசாலா குழம்பு செய்யும்போது அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரை பண்ணுற பாருங்க, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் 3 நாள் வச்சேன், நல்லாவே காஞ்சிருச்சு. அப்படியே எடுத்து கொஞ்சம் ட்ரையாக இருக்க மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சூப்பராக அரைப்பட்டுருச்சு பாருங்கள். நான் ஜலிக்க கிடையாது, அப்படியே தான் வச்சுட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஜலிச்சிக்கலாம். குட்டி குட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து மசாலா குழம்புக்கு போட்டுக்கலாம். சூப்பரான கலப்படம் இல்லாத மஞ்சள் பொடி வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூச்சி பொட்டுலாம் எதுவும் வராதுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் தான் செய்திருக்கோம், சீக்கிரம் ஆகிடும். நிறைய வேணாலும் இதே போல் செய்துக்கலாம். நல்லா ஆறினப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். Thank you.